60 வயதுக்கு பிறகு நம்ம கண்களும் மூளையும் மெதுவாக ஆகிற விஷயம் பற்றி யாரும் அதிகமாக பேசுவதில்லை. நான் நோயை பத்தி பேசல. அன்றாட வாழ்க்கையில நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் தான். காலையில் எழுந்ததும் பார்வை மங்கலா இருந்து சரியாக 10 நிமிஷம் ஆகுறது. ஒரு ரூமுக்குள்ள போயிட்டு ஏன் வந்தோம்னு மறந்துடுறது. ஸ்கிரீனை 5 நிமிஷம் பார்த்தாலே கண்கள் எரிய ஆரம்பிக்கிறது. இது உண்மை. இது வெறும் வயசு ஆகுறதால மட்டும் இல்ல. முக்கியமா இத நீங்க ஏற்றுக்க வேண்டிய அவசியமே இல்ல. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும் ஒரு உண்மை சொல்றேன். Journal of Nutrition and Healthy ஏஜிங்ல வந்த சமீபத்திய ஆய்வுப்படி 65 வயசுக்கு மேற்பட்டவர்களில் 92%க்கும் மேலானவர்கள் தூங்கும்போது கண்களும் மூளையும் சரியாக ரிப்பேர் ஆக வேண்டிய குறைந்தது ஒரு முக்கிய ஊட்டச்சத்தையாவது இழந்துகிட்டு இருக்காங்க. பகலில இல்ல இரவுல தூங்கும் நேரத்துல. அதாவது ஒவ்வொரு இரவும் நினைவாற்றல் செல்கள் புதுப்படவும் களைச்சு உலர்ந்த கண்கள் ரெஃப்ரெஷ் ஆகவும் தேவையான சத்துக்கள் உடம்புக்கு கிடைக்காம போயிடுது. இத பத்தி யாருமே பேசல. இது நீங்க முதல் தடவையா பார்க்கிற வீடியோனா நீங்க இங்க இருக்கிறதுக்கு சந்தோஷம். 60க்கு பிறகும் தெளிவா நீண்ட நாள் வலிமையா வாழணும்னு நினைச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம ஜூஸ் பத்தி பேச போறோம். சாதாரண ஜூஸ் இல்ல. சயின்ஸ் இப்போ நிரூபிச்ச 4 இயற்கை பானங்கள். இவ தூங்கும் நேரத்திலே உங்கள் மூளையையும் பார்வையையும் ரீசார்ஜ் பண்ணும் சக்தி உள்ளவை. சப்ளிமெண்ட் இல்ல, மாத்திரை இல்ல, உண்மையான உணவுகள் தான். சரியான முறையில பிளெண்ட் பண்ணி சரியான நேரத்துல எடுத்தா போதும். சிம்பிள் மாதிரி தான் தோணும். உண்மையிலேயே அது சிம்பிள் தான். ஆனா அதோட விளைவு ரொம்ப சக்தி வாய்ந்தது. நினைவழப்பு, ஸ்கிரீன் பார்த்தா களைப்பு இருந்தவர்கள் சரியான ஜூஸ் சேர்த்ததுக்கு அப்புறம் காலையில புத்துணர்ச்சியோட எழுந்து தெளிவா பாக்குறதும் அதிகமா நினைவில் வச்சுக்கிறதும் நான் பார்த்திருக்கேன். அதனால உடம்புக்குள்ள உண்மையில என்ன நடக்குது, இந்த 4 சக்தி வாய்ந்த ஜூஸ்கள் உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னு இப்போ ஒவ்வொன்னா சொல்ல போறேன். முதலாவது ஜூஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ஆனா மூத்தவர்கள் பெரும்பாலும் கவனிக்காதது. அது கேரட் ஜூஸ். உண்மையில இது கவனிக்கப்பட வேண்டியது. கேரட் ஜூஸ் தான் ரெட்டினாவுக்கும் மூளையில நினைவுக்கும் கவனத்துக்கும் பொறுப்பான ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸுக்கும் நேரடியாக ஊட்டம் தரக்கூடிய சில இயற்கை பானங்களில் ஒன்று. இது எப்படி வேலை செய்யுதுன்னா, கேரட்டில் பேட்டா கரோட்டின் அதிகமா இருக்கு. இத உடம்பு விட்டமின் ஏவா மாத்திக்குது. விட்டமின் ஏ ரெட்டினா ஆரோக்கியத்துக்கு ரொம்ப அவசியம். குறிப்பா குறைந்த வெளிச்சத்துல பார்க்க உதவும் போட்டோரெசெப்டர் செல்களுக்கு. விட்டமின் ஏ குறைவா இருந்தா இந்த செல்கள் மெதுவா சேதமடைய ஆரம்பிக்கும்.
அதனால தான் இரவு பார்வை குறைவு, மங்கலான பார்வை, கண் உலர்வு மாதிரி பிரச்சனைகள் வயசானவர்களுக்கு அதிகமா வருது. ஆனா இதோட கதையில பாதிதான் இது. கேரட் ஜூஸ்ல லூட்டைன், ஜியாக்சந்தின்னு ரெண்டு முக்கிய கேரோட்டினாய்ட்ஸ் இருக்கு. இவ கண்களில ஷார்ப்பு சென்ட்ரல் விஷனுக்கு காரணமான மாக்குலாவை பாதுகாக்கும் என்று நிரூபிக்கப்பட்டவை. இவை சேதம் வராம தடுக்கிறதோட மட்டும் இல்ல, ஸ்கிரீன் பார்த்ததாலோ யூவி லைட்டாலோ வர்ற ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ல இருந்து கண்கள் மீண்டு வரவும் உதவுது. இப்போ மூளை பத்தி பேசலாம். கேரட் ஜூஸ்ல ஃபால்காரனோல்னு ஒரு இயற்கை தாவர சேர்மம் இருக்கு. இது நரம்பு செல்களின் பாதுகாப்பு படலத்தை காப்பாத்தவும் மூளையில உள்ள அழற்சியை குறைக்கவும் உதவுது. 2021இல் ஃப்ரண்டியர்ஸ் இன் ஏஜிங் நியூரோ சயின்ஸ்ல வெளியான ஒரு ஆய்வுல பேட்டா கரோட்டீன் அதிகமா உள்ள ஜூஸ் தினமும் குடிச்ச மூத்தவர்களுக்கு வொர்க்கிங் மெமரி, காக்னிட்டிவ் ரிகால ரொம்ப மேம்பட்டதுன்னு கண்டுபிடிச்சாங்க. குறிப்பா ஆரம்ப நிலை நினைவிழப்பு இருந்தவர்கள்ல. அதே ஆய்வுல ஒரு உதாரணம், 65 வயசுக்கு மேற்பட்டவர்கள் தினமும் 250 மில்லி லிட்டர் கேரட் ஜூஸ் 8 வாரம் குடிச்சாங்க. அதுக்கப்புறம் விசுவல் ரெகல் டெஸ்ட்ல 13% முன்னேற்றம் இருந்தது. பிளேஸ்போ குரூப் கிட்ட ஒப்பிட்டா இது சின்ன விஷயமா தோணலாம். ஆனா உண்மையில பக்கத்து வீட்டுக்காரர் பேர் மறக்கிறதுக்கும் சாவி எங்க வச்சோன்னு நினைவுக்கு வர்றதுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இப்போ முக்கியமான ஒரு ரகசியம், பல ஜூஸ்களுக்கு போல் இல்லாம கேரட் ஜூஸ் ஃபேட் சால்யூபிள். அதாவது சிறிய அளவு நல்ல கொழுப்போட சேர்த்தாதான் இதுல உள்ள சத்துக்கள் உடம்புக்கு முழுசா உறிஞ்சப்படும். ஒரு டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் இல்லைன்னா கொஞ்சம் வால்நட்ஸ் எடுத்தாலே போதும். அதனால கேரட் ஜூஸ் ருட்டீன்ல சேர்க்க போறீங்கன்னா நான் சொல்றது இதுதான். காலையில புதுசா தயார் பண்ணி குடிங்க. 2 அல்லது 3 நடுத்தர அளவு கேரட் போதும். தோல் சீவி ஜூஸ் எடுக்கணும். கொஞ்சம் இஞ்சி சேர்த்தா ஒரு கிக் வரும். இல்லனா லெமன் சாறு கொஞ்சம் பிழிஞ்சா விட்டமின் சி கூடும். அதை விட முக்கியம், இத காலை உணவோட குடிக்கணும். நல்ல கொழுப்பு உள்ள உணவோட. ஒரு ஹோல் கிரெயின் டோஸ்டுக்கு அவகாடோ தடவினாலே கூட போதும். உடம்புக்கு சரியான எரிபொருள் கிடைச்சா கண்கள் விழிச்சுக்கொள்ளும், மனசு கூர்மையா ஆகும், நாள் முழுக்கவே ஒரு மாற்றம் தெரியும். அடுத்ததா வரப்போறது இன்னும் சக்தி வாய்ந்த ஒரு ஆழமான சிவப்பு நிற ஜூஸ். குறிப்பா brain fog, ரத்த ஓட்டம் குறைவு இருந்தா இது ரொம்ப உதவும். இது போல்டா இருக்கு, ஏர்த்தியா இருக்கு, ஆனா வேகமா வேலை செய்யுது. அதுதான் பீட் ஜூஸ். நேர்மையா சொன்னா 60க்கு மேற்பட்ட பலர் நினைவிழப்போ மங்கலான பார்வையோ வந்தா ரத்த ஓட்டத்தை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. ஆனா யோசிக்கணும். ஏன்னா சரியான நிலையான சர்க்குலேஷன் இல்லனா மூளையும் கண்களும் அவை உயிரோட வேலை செய்ய வேண்டிய ஆக்சிஜனை இழந்துடும். அதுக்கு தான் பீட் ஜூஸ். பீட்ரூட்டில டயட்டரி நிட்ரேட்ஸ் அதிகமா இருக்கு. பீட் ஜூஸ் குடிச்சதும் இந்த நைட்ரேட்ஸ் உடம்புல நைட்ரிக் ஆக்சைடா மாறும். இது ரத்த நாளங்களுக்கு சிக்னல் அனுப்பி அவை விரிவடையச் செய்யும்.
இதுக்குத்தான் வசோடிலேஷன்ட்டு பேரு. ரத்த நாளங்கள் விரிவடைந்தா ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம் மூளைக்கும் ரெட்டினாவுக்கும் அதிகமா போகும். குறிப்பா இரவுல ரிப்பேர் நடக்கிற நேரத்துல. 2020ஆம் ஆண்டு நைட்ரிக் ஆக்சைடு ஜேர்னல்ல வந்த ஒரு கிளினிக்கல் ஸ்டடியில 60க்கு மேற்பட்டவர்கள் தினமும் பீட் ஜூஸ் குடிச்சதால ஃப்ரண்டல் லோபுல செரிபிரல் பிளட் ஃப்ளோ கணிசமா அதிகரிச்சதுன்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த பகுதி தான் கவனம், முடிவு எடுப்பது, ஷார்ட் டேர்ம் மெமரிக்கு முக்கியம். 4 வாரத்திலே ரியாக்ஷன் டைம் வேகமானது, ஃபோக்கஸ் கூட மேம்பட்டது. கண்கள் விஷயத்திலையும் நைட்ரிக் ஆக்சைடு முக்கிய பங்கு வகிக்குது. ரெட்டினாவோட வாஸ்குலர் நெட்வொர்க்கை இது பாதுகாக்குது. வயசான போது வர்ற மைக்ரோவாஸ்குலர் டேமேஜ், மேக்குலர் டிஜெனரேஷன் மாதிரி பிரச்சனைகள் வராம இருக்க உதவுது. 2019 Journal of Ocular Pharmacology and தெரப்பியூட்டிக்ஸ்ல வந்த இன்னொரு ஆய்வுல பீட் ஜூஸ் குடிப்பதால நைட்ரிக் ஆக்சைடு அதிகரிச்சு ரெட்டினல் திக்னஸ் மெயின்டைன் ஆகி ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் குறைஞ்சதுன்னு உறுதி பண்ணினாங்க. பீட் ஜூஸ்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இது சீக்கிரமா வேலை செய்யறது. ஃபேட் சாலுபிள் காம்பவுண்ட்ஸ் மாதிரி மெதுவா இல்ல. பீட் ஜூஸ் குடிச்ச 30 நிமிஷத்துக்குள்ள நைட்ரிக் ஆக்சைடு உருவாக ஆரம்பிக்கும். அதாவது அதே நாளிலேயே கூர்மையான கவனம், நல்ல இரத்த ஓட்டம், தெளிவான பார்வை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஆனா மனசு மந்தமா இருக்கு, கண்கள் களைச்சு டல்லா ஃபீல் ஆகுது, மாலை நேரத்துக்குள்ள ஸ்ட்ரெயின் வருதுன்னா உடம்பு காத்திருந்த இயற்கை பூஸ்ட் இது இருக்கலாம். அப்படின்னா இதை எப்படி குடிக்கணும்னு அடுத்ததா சொல்ல போறேன். ஒரு நடுத்தர அளவு கச்சா பீட்ரூட்டை எடுத்துக்கங்க. தோல் சீவி துண்டுகளா நறுக்கி அதோட சேர்த்து ஒரு சின்ன ஆப்பிள் அல்லது அரை ஆரஞ்சு போட்டு ஜூஸ் எடுக்கணும். இதனால பீட்ரூட்டின் ஏர்த்தி டேஸ்ட் சமநிலையா இருக்கும். இந்த ஜூஸை மதியம் 2 மணி முதல் 4 மணிக்குள்ள குடிக்கிறது சிறந்தது. அந்த நேரத்துல தான் பெரும்பாலானவர்களுக்கு உடம்பு சோர்வும் மனத்தெளிவும் குறைய ஆரம்பிக்கும். முடிஞ்சா இத குடிச்ச பிறகு ஒரு சுறுசுறுப்பான நடைப்பயிற்சி எடுத்துக்கங்க. அதனால ரத்த ஓட்டம் இன்னும் நல்லா ஆகும். ஆனா நடைப்பயிற்சி இல்லாம கூட இந்த ஜூஸ் தனியா எடுத்தாலே ரொம்ப சக்தி வாய்ந்தது. தினமும் ஒரே ஒரு கிளாஸ், அவ்வளவுதான். உங்கள் மூளைக்கும் கண்களுக்கும் அவசரமா தேவையான ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ முற்றிலும் வேற மாதிரியான சக்தி உள்ள ஒரு ஜூஸுக்கு போகலாம். இது செல்களின் அளவில வேலை செய்யுது. நரம்பு செல்களையும் ரெட்டினா செல்களையும் மீண்டும் கட்டமைத்து பாதுகாக்கும் சக்தி இதுக்கு இருக்கு. அடுத்தது பலர் கவனிக்காம விட்டுடும் ஆழமான ஊதா நிற ஜூஸ், ப்ளூபெர்ரி ஜூஸ். சில உணவுகள் பாதுகாப்பு மட்டும் தரும். ஆனா சில உணவுகள் காலமும் வயசும் எடுத்துக்கிட்டத மீண்டும் உருவாக்க உதவும். ப்ளூபெர்ரி ஜூஸ் அந்த இரண்டையும் செய்யுது. ப்ளூபெர்ரிகள் ஆன்சைனன்ஸ்னு சொல்லப்படுற சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த இயற்கை மூலங்களில் ஒன்று. இவை அழற்சியை குறைப்பதோட மட்டும் இல்ல, நியூரோஜெனிசிஸை தூண்டுது. அதாவது புதிய மூளை செல்கள் உருவாக உடம்புக்கு உதவுது. இது வெறும் கோட்பாடு இல்ல. 2020ஆம் ஆண்டில் ஜேர்னல்ஸ் ஆஃப் ஜெரான்டாலஜி சீரீஸ் ஏல வெளியான முக்கியமான ஆய்வுல மூத்தவர்கள் 12 வாரம் தினமும் வைல்ட் ப்ளூபெர்ரி ஜூஸ் குடிச்சபோது நினைவாற்றல், தகவல் செயலாக்க வேகம், MRI ஸ்கேன்ல நரம்பு செயல்பாடு எல்லாமே கணிசமா மேம்பட்டதுன்னு தெரிய வந்தது. இதுக்கு காரணம் ஆன்சைனின்ஸ் பிளட் பிரைன் பாரியர் ஐ கடந்து ஹைபோகாம்பஸ்ல உள்ள ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் ஐ குறைத்து BDNFன்னு சொல்லப்படும் பிரெயின் டிரைவ்டு நியூரோட்ரோபிக் ஃபேக்டரை அதிகரிக்குது. இந்த புரதம்தான் மூளை செல்கள் உயிரோட வளர உதவுது. கண்களுக்கும் ப்ளூபெர்ரி ஜூஸ் அதே அளவு சக்தி வாய்ந்தது. ஆந்தோசயனின்ஸ் ரெட்டினல் கேங்லியன் செல்ஸை பாதுகாக்குது. இந்த செல்கள் தான் கண்களிலிருந்து மூளைக்கு பார்வை தகவல்களை அனுப்புறது. 2019இல் மொலக்யூலர் விஷன்ல வந்த ஒரு ஆய்வுல ப்ளூபெர்ரி எக்ஸ்ட்ராக்ட் தொடர்ந்து எடுத்த மூத்தவர்கள்ல ஆக்சிடேட்டிவ் டேமேஜ் இருந்தாலும் ரெட்டினாவின் அமைப்பு பாதுகாக்கப்பட்டதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அதனால தான் ப்ளூபெர்ரி ஜூஸ் இவ்வளவு பயனுள்ளதாக இருக்கு. இது டிக்ளைனை மெதுவாக்க மட்டும் இல்ல, தெளிவா சிந்திக்கவும் கூர்மையா பார்க்கவும் தேவையான அமைப்புகளை மீண்டும் உருவாக்க உதவுது. என் ஒரு நோயாளி ஹெலன், வயசு 74. அவங்களுக்கு படிக்கும்போது வார்த்தைகள் மங்கலா தெரிஞ்சு மனசும் மெதுவா ஃபீல் ஆகுதுன்னு சொன்னாங்க. தினமும் மாலை ப்ளூபெர்ரி ஜூஸ் குடிக்க ஆரம்பிச்சாங்க. சில வாரங்களிலேயே மீண்டும் கிராஸ்வேர்ட் ப்ராஜெக்ஷன் செய்ய ஆரம்பிச்சாங்க. கவனம், கூர்மை எல்லாமே திரும்பி வந்தது. முகத்துல சிரிப்பும். நீங்களும் இத முயற்சி பண்ணணும்னா நான் சொல்றது இதுதான். ஒரு கப் ஃப்ரெஷ் அல்லது ஃப்ரோசன் வைல்டு ப்ளூபெர்ரிஸ் எடுத்துக்கங்க. கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து பிளெண்ட் பண்ணலாம். இல்லனா ஜூஸ் கொஞ்சம் திக்கா வேணும்னா அரை வாழைப்பழம் சேர்க்கலாம். இதை இரவு தூங்குவதற்கு சுமார் 90 நிமிஷம் முன்னாடி குடிங்க. அந்த நேரத்துல தான் மூளை இரவுக்கான ரிப்பேர் சைக்கிளை ஆரம்பிக்கும். இந்த சத்துக்கள் நேரடியாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ப்ளூபெர்ரி ஜூஸ் ஒரு இரவுல எல்லாவற்றையும் சரி பண்ணிடாது. ஆனா சரியான பில்டிங் பிளாக்ஸ் கொடுத்தா மூளையும் கண்களும் பதில் தரும். அவை மீண்டும் கட்டமைக்க ஆரம்பிக்கும். வயசு இருந்தாலும் சோர்வு இருந்தாலும். இப்போ கடைசியா ரொம்ப ஆச்சரியமளிக்கும் ஒரு ஜூஸ்க்கு வரலாம். பச்சை நிறம். ரொம்ப சாதாரணமா தோணும். ஆனா வயசாகிற மனசுக்கும் களைச்ச கண்களுக்கும் இது ஒரு அல்டிமேட் எலிக்சர் மாதிரி. அதுதான் ஸ்பினச் ஜூஸ். ஸ்பினச் உலகத்திலேயே ரொம்ப மதிப்பிடப்படாத பிரெயின் ஐ ஃபுட்கள்ல ஒன்னு. இதை ஜூஸ் பண்ணும்போது இதோட முழு சக்தியும் வெளியே வரும். ஸ்பினச்ல லூட்டீன், ஜாசன்தைன்னு ரெண்டு கரோட்டினாய்ட்ஸ் இருக்கு. இவை நேரடியாக மாக்யூலால சேமிக்கப்படும். மாக்யூலா தான் கூர்மையான டீட்டெயிலான பார்வைக்கு காரணம். வயசாகும்போது இந்த பாதுகாப்பு நிறங்கள் குறைய ஆரம்பிக்கும். அப்பதான் oxidative stress, UV damage, inflammation எல்லாம் அதிகரித்து மங்கலான பார்வையும் மேக்குலர் டிஜெனரேஷனும் வர ஆரம்பிக்கும். ஸ்பினாச் ஜூஸ் பாதுகாப்பு மட்டுமில்ல, ஃபங்க்ஷனல் ரிப்பேருக்கும் உதவுது. 2020ஆம் ஆண்டில் நியூட்ரியன்ஸ்ல வெளியான ஆய்வுப்படி லீஃபி கிரீன்ஸ்ல இருந்து லூட்டைன், ஜியாசாந்தின் அதிகமா இருந்த மூத்தவர்கள்ல contrast sensitivity, visual processing speed ரொம்ப மேம்பட்டது. சிம்பிளா சொன்னா நீங்க தெளிவா பார்ப்பீங்க, பார்த்ததை சீக்கிரமா புரிஞ்சுக்குவீங்க. மூளை விஷயத்துல ஸ்பினாச் ஃபோலேட்னு சொல்லப்படுற பி விட்டமின்ல நிறைந்தது. இது டோபமீன், செரட்டோனின் மாதிரி நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் உருவாக ரொம்ப அவசியம். முக்கியமா ஹோமோசிஸ்டின்னு சொல்லப்படும் ஒரு பொருளை கட்டுப்படுத்த ஃபோலேட் உதவுது. இந்த ஹோமோசிஸ்டின் அதிகமா இருந்தா மூளை செல்களுக்கு நச்சு மாதிரி ஆகி நினைவழப்போட நேரடியா தொடர்பு இருக்கு. 2018ல அமெரிக்கன் ஜேர்னல் ஆஃப் கிளினிக்கல் நியூட்ரிஷன்ல வந்த ஒரு ஆய்வுல ஃபோலேட்டு குறைவா இருந்த மூத்தவர்கள் நினைவு, கவனம் சோதனைகள்ல குறைவா ஸ்கோர் பண்ணினாங்க. உணவின் மூலம் ஃபோலேட் சரி செய்யப்பட்டதும் காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் தெளிவா மேம்பட்டது. ஸ்பினாச்ல விட்டமின் கேயும் இருக்கு. இது மூளை செல்களின் மெம்பரேன் வலிமையை காப்பாத்தும். நியூரான்ஸை சுற்றி இருக்கும் மயலின் ஷீத் உருவாகவும் உதவும். இதனால சிக்னல்கள் வேகமா பயணம் செய்யும். ஸ்பினாச் ஜூஸ் ஐ இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக்குறது இதோட synergy. Antioxidants, anti inflammatory compounds, அவசியமான விட்டமின்ஸ் எல்லாம் சேர்ந்து பாதுகாக்கவும் ஊட்டவும் சில டார்மெண்ட் பாத்வேஸை மீண்டும் ஆக்டிவேட் பண்ணவும் உதவுது. ஆனா ஒரு விஷயம், ஸ்பினாச்ல ஆக்சலேட்ஸ் இருக்கு. இது கால்சியம் அப்சார்ப்ஷனை பாதிக்கலாம். கிட்னி பிரச்சனை உள்ளவங்களுக்கு அதிகமா எடுத்தா சரியில்லை. அதனால மாடரேஷன் ரொம்ப முக்கியம். நான் சொல்றது இதுதான். ஒரு பெரிய கைப்பிடி அளவு ரா ஸ்பினச் எடுத்துக்கங்க. அதோட ஒரு கிரீன் ஆப்பிள் அல்லது அரை கியூக்கம்பர் சேர்த்து டேஸ்ட் மென்மையாக்கலாம். புதுசா ஜூஸ் எடுத்து காலை நடுப்பகுதி அல்லது மதிய உணவுக்கு முன்னாடி குடிங்க. அப்பதான் ஹெவி மீல்ஸ் இடையூறு இல்லாம உடம்பு சத்துக்களை முழுசா உறிஞ்சிக் கொள்ளும். ஒரே ஒரு சின்ன கிளாஸ் கூட உங்களோட பார்வைக்கும் உங்கள் எண்ணங்களுக்கும் ஒரு உடனடி தெளிவை கொடுக்க முடியும். இப்போ நாம 4 ஜூஸ்களையும் பார்த்துட்டோம். ஒவ்வொன்னும் ஒரு தனி அமைப்பை குறிவைக்குது. ஆனா இவையெல்லாம் சேரும்போது வயசாகும்போது மூளையும் கண்களும் ஆரோக்கியமா இருக்க ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை திட்டமா மாறுது. இப்போ அடுத்ததா இந்த 4 ஜூஸ்களையும் எப்படி ஒரு எளிய தினசரி திட்டமா பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்ல போறேன். இதே திட்டத்தை தான் நான் என் நோயாளிகளுக்கும் பயன்படுத்துறேன். பின்பற்ற எளிது, வயிற்றுக்கு மென்மையானது, முக்கியமா வாழ்க்கை தாமதமா ஆரம்பிச்சாலும் வேலை செய்யற மாதிரி உருவாக்கப்பட்டது. இப்போ 4 ஜூஸ்களையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ இதை எப்படி ஒரு சிம்பிள் மென்மையான ருடீன்ல சேர்க்கலாம்னு பார்க்கலாம். பிஸியான நாளாக இருந்தாலும் சென்சிட்டிவ் வயிறு இருந்தாலும் தினமும் செய்யக்கூடிய ஒரு திட்டம்.
இங்க முக்கியமான விஷயம், உடம்போட இயற்கையான ரிதத்துக்கு எதிரா இல்லாம அதோட சேர்ந்து வேலை செய்வது. உங்கள் கண்களும் மூளையும் அதிகமா ரிப்பேர் ஆகிறது தூங்கும் நேரத்துல தான். அதே சமயம் பகலில சில நேரங்களில் அவை அதிகமாக செயல்படும். குறிப்பா காலை நேரத்திலும் மாலை இறுதிப் பகுதியிலும். அதனால அந்த ரிதத்தை ஆதரிக்கிற மாதிரி தான் இந்த திட்டம். நாளை ஆரம்பிக்கிறது கேரட் ஜூஸ்ல இருந்து. காலை எழுந்ததும் கொஞ்ச நேரத்துக்குள்ள குடிங்க. இது ரெட்டினாவுக்கு தேவையான விட்டமின் ஏவையும் கரோட்டினாய்ட்ஸையும் கொடுத்து நாள் முழுக்க பார்வை தெளிவா இருக்க உதவும். மருந்து எடுத்துக்கிறவங்களா இருந்தா முதல் லைட்டு உணவுக்கப்புறம் குடிக்கலாம். மதிய நேரத்துல பொதுவா 2 மணி முதல் 4 மணிக்குள்ள பீட்ரூட் ஜூஸ்க்கான நேரம். இந்த நேரத்துல தான் சக்தி குறைய ஆரம்பிக்கும், ரத்த ஓட்டமும் மெதுவாகும். அந்த சமயத்துல ஒரு சின்ன கிளாஸ் குடிச்சா மனத்தெளிவு திரும்பி வரும், மூளைக்கு தேவையான இரத்த ஓட்டமும் அதிகரிக்கும். மாலை அல்லது இரவு தூங்குவதற்கு சுமார் 90 நிமிஷம் முன்னாடி ப்ளூபெர்ரி ஜூஸ் குடிங்க. இது மூளையில ஆன்டி ஆக்சிடென்ட் பாதைகளை செயல்படுத்தும், BDNF ஐ அதிகரிக்கும், தூங்கும் நேரத்துல ரெட்டினா நரம்புகளை பாதுகாக்கும். அப்படின்னா ஸ்பினாச் ஜூஸ் எங்க சேரும்? ஸ்பினாச் ஜூஸ் கால நடுப்பகுதி அல்லது மதிய உணவோட சேர்த்துக்கிறது சிறந்தது. அதுல உள்ள ஃபோலேட், விட்டமின் கே, லூட்டின் எல்லாம் நியூரோ டிரான்ஸ்மிட்டர் பேலன்ஸ்க்கும் மேக்குலா ரிப்பேருக்கும் உதவும். வயிறு ரொம்ப காலியா இல்ல, ரொம்ப நிரம்பியதாகவும் இல்லாத நேரத்துல எடுத்தா சத்துக்கள் நல்லா உறிஞ்சப்படும். நாள்தோறும் 4 ஜூஸ்களையும் குடிக்கணும்னு அவசியமே இல்ல. நீங்க ரோட்டேட் பண்ணலாம். தினம் 2 ஜூஸ் போதுமானது. இல்லனா ஒரு ஜூஸை ஒரு வாரம் தொடர்ந்து குடிச்சிட்டு அடுத்த வாரம் வேற ஒன்றுக்கு மாறலாம். இங்க முக்கியம் பர்ஃபெக்ஷன் இல்ல, கன்சிஸ்டன்சி தான். இந்த ஜூஸுகள் மாய மாத்திரைகள் இல்ல, இவை கருவிகள். ஆனா காலப்போக்குல நவீன வாழ்க்கை மெதுவா சேதப்படுத்தும் சின்ன அமைப்புகளை மீட்டெடுக்க உதவும். ரெட்டினாவில் உள்ள மென்மையான இரத்த நாளங்கள், மூளை செல்களுக்கு இடையிலான தகவல் பாதைகள், மன அழுத்தம், அழற்சி அல்லது காலத்தாலே மங்கிய நினைவுச் சுற்றுகள். முதல் நாளிலேயே மாற்றம் தெரியாம போகலாம். ஆனா விடாம தொடருங்க. ஏன்னா குணமாவதுன்னு சொன்னா அது ஒரு இரவுல நடக்கிறது இல்ல, தினமும் சின்ன சின்ன ஆதரவு கொடுக்க முடிவு எடுக்கிறப்பதான் அது நடக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இப்போ தாமதமா போயிடுச்சா? அதுக்கான பதிலை அடுத்த பகுதியில சொல்ல போறேன். ஏன்னா உங்கள் வயசு எதுவாக இருந்தாலும், உங்கள் கண்களோ நினைவோ எவ்வளவு காலமா மங்கியிருந்தாலும் முன்னாடி போக இன்னும் ஒரு பாதை இருக்கு. அது எப்படி இருக்குன்னு நான் காட்டப் போறேன். இந்த வீடியோவோட இந்த இடம் வரைக்கும் பார்த்திருந்தா முதல்ல நன்றி சொல்லணும். அது உங்களை பற்றி ஒரு விஷயம் சொல்றது. நீங்க இன்னொரு ஹெல்த் டிப்பு பார்க்க மட்டும் இங்க இல்ல. இன்னும் தாமதமா இல்லைன்னு நம்புறதால இல்லனா குறைந்தபட்சம் நம்ப ஆசைப்படுறதால இங்க இருக்கீங்க. உங்கள் கண்கள் இன்னும் தெளிவா பார்க்கும். உங்கள் நினைவாற்றல் திரும்பி வரும். இந்த வயசுல கூட உங்கள் உடம்பு குணமடைய முடியும். அதுல நீங்க சரிதான். 30 வருஷத்துக்கும் மேலா 60 வயசுல இருந்தவர்களோடையும் 80 வயசுல இருந்தவர்களோடையும் நான் நடந்து வந்திருக்கேன். ரொம்ப இழந்துட்டோம், இனிமேல் திரும்ப வராதுன்னு நினைச்சவர்கள். மறந்த பெயர்கள், மங்கிய வார்த்தைகள், உலகம் கைவிட்டு போகிற மாதிரி இருந்த தருணங்கள். ஆனா தினசரி சின்ன முடிவுகள் எப்படி எல்லாத்தையும் திருப்பி வைக்கும்னு நான் பார்த்திருக்கேன். காலை ஒரு கிளாஸ் கேரட் ஜூஸ், மதியம் மூளையை எழுப்ப பீட்ரூட் ஜூஸ், இரவு நரம்புகள் ஓய்வெடுத்து மீண்டும் கட்டமைக்க ப்ளூபெர்ரி ஜூஸ், பகலில் கவனத்துக்கும் கண்களுக்கும் ஸ்பினேச் ஜூஸ். இது ஒரு அதிசயம் இல்ல, ஆனா இது மொமெண்டம். பெரும்பாலும் உடம்புக்கு அதுவே போதும். கொஞ்சம் உதவி, தொடர்ச்சியா, அக்கறையோட. இன்னைக்கு நீங்க முயற்சி பண்ண முடிவு எடுத்தீங்கன்னா, ஒரே ஒரு ஜூஸ் இருந்தாலும், ஒரே ஒரு மாற்றம் இருந்தாலும், நீங்க ஏற்கனவே ஒரு சக்தி வாய்ந்த காரியம் பண்ணிட்டீங்க. ஏன்னா உண்மை என்னன்னா, உங்கள் மூளையும் பார்வையும் உங்களை கைவிடல. அவை இன்னும் காத்துக்கிட்டு இருக்கு, தேவையானதை நீங்க கொடுக்கணும்னு. அது ஆரம்பிக்கிறது நீங்க உங்க கிளாஸ்ல என்ன ஊத்துறீங்கன்னு பார்த்துதான். இன்னைக்கு என் கூட நேரம் செலவழிச்சதுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா, அறிவோ நம்பிக்கையோ இல்லனா ஒரு புதிய யோசனையோ கொடுத்திருந்தா லைக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ஒருவரோட ஷேர் பண்ணினா சந்தோஷம். 60க்கு பிறகும் கூர்மையா வலிமையா இருக்க உதவும் சயின்ஸ் பேக்கடு வழிகளை இன்னும் பார்க்க விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு வாரமும் உங்களைப் போலவே உள்ளவர்களுக்காக வடிவமைக்கப்பட்ட புதிய வீடியோக்கள் வெளியிடுறோம். கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த ஜூஸ்கள்ல எதையாவது நீங்க ஏற்கனவே முயற்சி பண்ணிருக்கீங்களா? எந்த ஜூஸ் உங்களுக்கு அதிகமா உற்சாகம் தருது? தொடர்ந்து கற்றுக்கலாம், தொடர்ந்து குணமடையலாம். எல்லாவற்றுக்கும் மேல நம்ம சிறந்த ஆண்டுகள் இன்னும் முன்னாடி தான் இருக்குன்னு நம்பிக்கையோட இருக்கலாம். அடுத்த வீடியோல சந்திப்போம். உடல் நலமா இருங்க, ஆர்வத்தோட இருங்க.